Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 9/10/2024 புதன்கிழமை, மூலம் நட்சத்திரம். நேற்றைய தினம் சாத்வீகம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பார்த்தோம். இன்று பரணி நட்சத்திரம். பரணி என்றால் சுக்கிரனுக்கு சம்பந்தப்பட்டது. இதில் சாத்வீக ராஜச தாமச வேலை பார்க்க வேண்டும். இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். பூரட்டாதி தேவகணமா மனிதகணமா என்றால் மனிதகணம், பரணி மனிதகணம். அந்த தேவ கணக்கு இதில் நான் செலுத்தவில்லை. குரு இங்கே சுக்கிரன். குருவென்றால் சாத்வீகம், சுக்கிரன் என்றால் ராஜசம். இந்த கணக்கை மட்டுமே பயன்படுத்தி சொல்லுகின்றேன். இதுதான் சொல்லக்கூடிய பலனுக்கு ஒத்து வருவதாக இருப்பதால். ஏனென்றால் சிலர் நினைக்கக்கூடும், சாத்வீகம் என்று சொன்னார், பூரட்டாதி மனுஷகணம் அல்லவா, தேவகணம் இல்லையே, பொருந்துமா என்று யோசிக்கலாம். அப்படி யோசிப்பவர்களுக்கு இந்த பதில். பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் யார்? சுக்கிரன் செவ்வாய் இருவருமே ராஜச பண்பு உடையவர்கள். சாத்வீக ராஜச தாமச பண்புகளில் செவ்வாய் வெள்ளி ராஜசம், திங்கள் வியாழன் சாத்வீகம், சனி புதன் ஞாயிறு தாமசம். கணக்கினை சொல்லுகிறது ஜோதிட சாஸ்திரம். இங்கே பரணி நட்சத்திரம் சாத்வீக கிழமை, திங்கள் வியாழன் இந்த கிழமைகளில் பிறந்திருக்கிறார். இவருடைய குணம் எப்படி இருக்கும்? நியாயவான், கஷ்டத்தை பார்த்தால் கண் கலங்குவார், மாறாது. தீமையை பார்த்தால் பொங்கி எழுவார், இதுவும் மாறாது. நாம் இருவர் என்று ஒருவர் எழுதினார். அதற்கு இவர்களை உதாரணம் காட்டலாம்.
ஒரு நேரத்தில் உருகும் மெழுகு, ஒரு நேரத்தில் கொதிக்கும் எரிமலை, குமுறும் எரிமலை. இப்படிப்பட்ட வித்தியாசமான குணங்களை கொண்ட நல்லவர்கள். நன்மைக்காகத்தான் இந்த உருமாற்றம். இதிலே ராஜச கிழமைகள் பிறந்திருந்தால், செவ்வாய் வெள்ளி இந்த கிழமைகளில் பிறந்திருந்தால் உணர்ச்சிகளை அடக்கி கொள்ள இவர்களால் முடியவே முடியாது. அது எந்த உணர்ச்சியாக இருந்தாலும், சந்தோஷமாக இருந்தாலும், துக்கமாக இருந்தாலும், கோபமாக இருந்தாலும், வெறியாக இருந்தாலும், எந்த உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த இவர்களால் முடியவே முடியாது. அனுபவித்தே தீர வேண்டும், செயல் செய்தே ஆக வேண்டும் என்ற ஒரு குணம் மேலோங்கி இருக்கும். சிறு குழந்தையாக இருக்கும்போது அவர்கள் அப்பாவிடம் அம்மாவிடம் இடுப்பில் அமர்ந்து கொண்டு கேட்பார். கேட்டது கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஓங்கி ஒரு அறை விட்டு விடுவார். இது இவர்களின் பிறவி குணம். அடுத்து புதன், சனி, ஞாயிறு போன்ற கிழமைகளில் பிறந்திருந்தால், பரணி நட்சத்திரத்தார் இந்த கிழமைகளில் பிறந்திருந்தால் ஆராயவே மாட்டார்கள். தனக்கு மேல் உள்ளவர், தான் நம்புகின்றவர் என்ன சொல்லுகின்றாரோ அதை கேட்பார். விரைவில் திருப்தி அடைவார். ஒரு ஞானிக்கு இந்த குணம் உண்டு. அது சாத்வீகத்திலும் சிறந்த ஒரு குணம். இங்கே இவருக்கும் அதே குணம் உண்டு. நிறைகுடம் ததும்பாது, குடத்தில் ஒன்றுமே இல்லை என்றாலும் ததும்பாதே, கிட்டத்தட்ட அதுபோல்தான். இவர்களுக்கு இது தேவை, இது நமக்கு வேண்டும், இதை நாம் அடைய வேண்டும் என்றெல்லாம் ஒரு பெரும் ஆசை இருக்கவே இருக்காது. ஒரு வேளை உணவு திருப்தியாக உண்டு விட்டால் அதன் பிறகு அவர்களுக்கு தேவை வேறு எதுவுமே இருக்காது. பரம திருப்தி அடைவார்கள். இந்த திருப்தியை வேண்டித்தான் இந்த மனித இனம் அல்லாடுகிறது. அதை எளிதாக பெற்றுவிடுகின்றார்கள் இவர்கள். ஆனால் அறியாமல் பெற்று விடுகின்றார்கள், அறிந்து அல்ல. இது இவர்களுடைய சுபாவம். அன்பர்களே, இந்த சாத்வீகம், ராஜசம், தாமசம் இந்த பண்புகள் ஒருவருக்கு விதிக்கப்பட்டு இருந்தால் அவர் என்னதான் கற்றாலும் என்னதான் முயன்றாலும் தன் பிறவி குணத்தை மாற்ற இந்த ஜென்மத்தில் முடியாது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு கஷ்டப்பட நீங்கள் இன்று இஷ்டப்படுகின்றீர்கள். ஏனென்றால் அந்த கஷ்டம் ஒரு நன்மையான விஷயத்திற்காக இருக்கிறது. ஒரு லட்சிய பணிக்காக உங்களை நீங்களே துன்புறுத்தி கொள்ள தயங்க மாட்டீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, பல்வேறு விதமான யோசனைகளை கேட்டு எதை எடுப்பது எதை விடுப்பது என்பதில் ஒரு பெரும் குழப்பமே உங்களுக்கு ஏற்படுகிறது. நீங்கள் சந்தித்த நபர்களும் சாதாரண ஆட்கள் அல்ல, அறிஞர்கள். அவர்கள் ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லுகிறார்கள். எந்த கருத்தை ஏற்பது? அந்த குழப்பம் இன்று உங்களுக்கு உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, சுற்று வட்டாரத்தில் ஒரு நற்பெயரை எடுப்பீர்கள். இன்றைய தினம் திறமையாக ஒரு செயலை செய்து திறமையாக ஒரு வடிவமைத்து கொடுத்து நற்பெயர் பெறும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் உங்களது உண்மையான திறமை உலகுக்கு தெரிய வரும். கடகராசி அன்பர்களே, சந்தர்ப்பம், சூழ்நிலை ஒரு முயற்சியை மேற்கொள்ள செய்கிறது உங்களை. அந்த முயற்சி எதிர்பாரா விதமாக நன்மையை செய்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தீர்கள் இது அத்துணை சரியில்லை என்று, ஆனால் உங்கள் நினைப்பிற்கு மாறாக நல்லபடியாக முடிகிறது. அற்புதமான நாள். சிம்ம ராசி அன்பர்களே, கொள்கை பிடிப்பின் காரணமாக அந்த கொள்கைக்கு எதிரான ஒருவரிடம் சற்று கடுமையாக பேசும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. வீட்டிலே ஒரு பெரியவர் உங்கள் கருத்துக்கு மாறான கருத்து சொல்லுகிறார். அதை மெதுவாக நைச்சியமாக பேசாமல் சற்று கடுமையாக பேசிவிடுகின்றீர்கள் என்று கட்டுப்படுத்துங்கள். கன்னிராசி அன்பர்களே, கற்க வேண்டியதை நீங்கள் கற்கும் நாள் இந்த நாள். ஒரு தேவை பூர்த்தியாக நீங்கள் ஒன்றை கற்றாக வேண்டும். அந்த கல்வியை இன்று கற்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு ஒன்றுமே இல்லாதது போல் அல்லது காரணமில்லா ஒரு செயல் போல் தோன்றும். ஆனால் நாளைய தினத்தை கணக்கில் கொண்டு, நாளைய வெற்றியை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் வெற்றிகரமாக சில காரியங்களை செய்கின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு பெரியவரிடம், மகத்தானவரிடம் எப்படி பேச வேண்டும் என்ற அந்த தத்துவத்தை, அந்த உண்மையை, அந்த சூட்சமத்தை அறிந்து அதன்படி பேசி இன்று வெல்வீர்கள். இந்த நாள் உங்களது புத்திசாலித்தனம் பாராட்டுக்கு உரியது. தனுசு ராசி அன்பர்களே, எதை எப்படி செய்வது, எதை எப்படி செய்யக்கூடாது, இந்த இரண்டிலும் உங்கள் தனித்திறமையை காட்டுகின்றீர்கள். இன்று பலராலும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களாலும் பாராட்டப்படுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, இது நாள் வரை ஒரு கொள்கை இருந்தது, ஒரு லட்சியம் இருந்தது, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு முடிவும் இருந்தது. இன்றைய தினம் பலவற்றை பார்த்து கேட்டு யோசித்து உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாமா என்ற எண்ணம் உதயமாகிறது. அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கள்.
கும்பராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு இந்த நிறைந்த லாபத்தை இன்று பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்று கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு ஒரு மங்கள காரியத்தை நிறைவாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய செயல் உங்களுக்காக அல்ல, அடுத்தவர்களுக்காக. ஆனால் அதில் திருப்தி உங்களுக்கு உண்டு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.